அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. திருமணத்தின் போது நாம் எதை பார்க்க வேண்டும், இதுதான் இந்த வீடியோவுடைய தலைப்பு. நேற்று ஒருத்தர் வாடிக்கையாளர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார், நம்முடைய சப்ஸ்கிரைபர். அவருடைய பொண்ணுக்கும் பொண்ணுக்கு வந்து திருமணம் செஞ்சுருக்கிறாரு. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துருக்கிறாரு. நல்லா பண் நல்லா இருக்குது, நீங்கள் திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் திருமணமான மூணு மாதத்துலேயே அந்த பெண் வந்து மிகப்பெரிய ஒரு டார்ச்சரை கணவர் மூலியமாக அனுபவிச்சு இப்போது விவாகரத்து வாங்கிட்டு விவாகரத்துக்கு சாரி விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிவிட்டு அந்த பெண் வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து வருத்தப்பட்டு என்கிட்ட சொன்னார். இன்றைக்கி வந்து விவாகரத்துங்கிறது மிக அதிகப்படியான ஒரு விஷயமா போயிடுச்சு. பெண்கள் சுயமாக சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனித்து வாழக்கூடிய அந்த தன்மை அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து இன்றைக்கி ஒரு தலை சிறந்த ஒரு குடும்ப தலைவியாக அவங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாயிடுச்சு. ஆனால் ஒரு திருமணத்தின் போது நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து பெரிய பண்ணுற மிகப்பெரிய தவறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ஏற்கனவே நம்ம வந்து குரு அணி சுக்கிர அணின்னு சொல்லி ரெண்டு அணி சொல்லியிருக்கோம். இந்த குரு அணி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு குரு அணி தான் ரொம்ப நண் நண்பர்களாக வருவாங்க. சுக்கிர அணியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர அணி மட்டும்தான் நண்பராக வருவாங்க. இந்த புதன் இருக்கிறார் பார்த்தீங்களா, இவர் சூரியன் மேலே ரொம்ப நட்பு கொண்டவர். ஆனால் சூரியன் பதிலுக்கு புதன் மேலே நட்பு கொண்டவர் அல்ல. அதே நேரத்தில் பகையும் இல்லை. இதில் இந்த ரெண்டு அணிக்கும் ஒரு பாலமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். அதே மாதிரி சூரியனோட மட்டும் அவர் நெருங்கி தொடர்புல இருப்பார். அப்போது இப்படி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஆய்வு செஞ்சு தான் திருமணத்தின் போது வர நினைக்கிறோம். இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்த ஒரு ஜாதகத்தில் ஒரு பொண்ணு மகர ராசி, பையன் சிம்ம ராசி. இவங்களை ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தர் ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒரு ஜோதிடர் குறித்து கொடுத்துருக்கிறார். நம்மக்கிட்ட வந்து பார்க்கும்போது நான் சொன்னேன், வேணாமா, ரெண்டு பேருடைய லக்னமும் ஆறு எட்டாக இருக்குது. இது வந்து அது வந்து ரெண்டு லக்னத்துக்கும் அதிபதியான கிரகம் நட்பாக இருக்கும்போது பிரச்சனை கிடையாது, இங்கே வேறு பகையாக இருக்குது அப்படிங்கிற அமைப்பில் இது கொஞ்சம் பகைத்தன்மையை தான் கொடுக்கும், இது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதிகள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக இருக்காங்க. இந்த அமைப்பும் பார்த்தீங்கன்னா சரியில்லை, அது வேண்டாம்னு நம்ம சொன்னதுக்கு அப்புறம் சொன்னதுனால அவங்க வந்து அந்த அமைப்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இதே இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், பார்த்த உடனே அந்த பத்து பொருத்தம் மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து சரியாக இருக்குன்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஏன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இந்த காலகட்டத்தில் இருக்கு ஜோதிடம் வந்து அப்டேட் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு காலத்தில் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செஞ்சோம், நல்லா இருந்துச்சு. இதான் ஜாதகத்தையே பார்க்காம திருமணம் பண்ணாங்க, அதெல்லாம் ஓகே, நல்லா நல்ல ஒரு அமைப்பாக வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலைகள் அப்படி கிடையாது. இருக்க இருக்க சூழ்நிலைகளுடைய தன்மை வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கு. அந்த பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் மாறிட்டே தான், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பார்க்கணும் அப்படின்னு. சரி, இந்த இதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பா பார்க்க போகிறோம். முதல்ல லக்னங்கள் ரெண்டும் நட்பு லக்னமாக இருக்கணும். நீங்கள் ஒரு உங்கள் பொண்ணுக்கு வரணும்னு பார்த்தாலும் சரி, உங்கள் மாப்பிள்ளைக்கு உங்கள் பையனுக்கு வரணும்னு பார்த்தாலும் சரி, உங்கள் நண்பர்களுக்கு பார்த்தாலும் சரி, யாருக்கு பார்த்தாலும் சரி, முதல்ல பொண்ணுக்கும் பையனுக்கும் நட்பு லக்னமாக இருக்கணும். அதே மாதிரி நட்பு ராசிகளாக இருக்கணும். இவங்களுடைய ராசிக்கும் அவங்களுடைய ராசிக்கும் நட்பாக இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த ரூல், லக்னாதிபதிக்கு ஏழாம் அதிபதி ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. லக்னாதிபதிக்கு ஏழாம் அதிபதி ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய லக்னாதிபதிக்கு எட்டாவது, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல உங்களுடைய லக்னத்துக்கோ உங்களுடைய லக்னாதிபதிக்கோ ஆறு எட்டு பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கக்கூடாது ஒரு ஆண் ஜாதகத்துல. பெண் ஜாதகத்துல லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ ஆறு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கக்கூடாது. இந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து வரனை வந்து இணைக்கணும். இது ஒரு விஷயம். பெரும்பாலான ஜாதகத்துல இந்த செவ்வாய் சனி இணைஞ்சு அவங்க எந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது மேக்சிமம் ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பத் பன்னெண்டாம் இடம் இந்த இடத்தெல்லாம் தொடர்பு கொள்வாங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே வேற வேற பார்வைகள் இருக்கு. ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு காமனாக இருக்கிற ஏழாம் பார்வை விட்டுருங்க, செவ்வாய்க்கு நாலு எட்டு இருக்கு, சனி பகவானுக்கு மூணு பத்தாம் பார்வை இருக்கு. அப்போ இந்த ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரு நாலு விசேஷ பார்வைகள் இருக்குங்கிற பட்சத்துல இப்போ நம்ம சொன்ன அந்த லக்னம் ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடம்லாம் ஏதாவது ஒரு வகையில தொடர்புல வந்துடும். சரிங்களா? மேக்சிமம் தொடர்புல வரும், ஒரு எண்பது சதவீதம் தொடர்பு வரும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது நம்ம வந்து அந்த அந்த அமைப்பை வந்து ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நீங்கள் அந்த திருமண உறவுகளை வந்து சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விவாகரத்து பிரிவு இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இன்னொரு அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு எட்டுல ராகு கேது இருக்கிறது, லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலையோ ராகு கேது இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பை வந்து சீர்குலைக்கும். அதாவது திருமணம் திருமணம் சார்ந்த விஷயம் இதெல்லாமே பாதிப்படையும். மெயினாக உங்களுடைய ஜாதகத்துல லக்னமும் லக்னாதிபதியும் மிக வலிமையான ஒரு இடத்துல இருக்கணும். இதை நம்ம எல்லா வீடியோலுமே சொல்றோம். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய இந்த குடும்பஸ்தானத்தினுடைய அதிபதியான கிரகம் எக்காரணம் கொண்டும் கொண்டும் நீச்சம் பகை அந்த அமைப்பில் இருக்கக்கூடாது. நட்பு வலுவுக்கு கீழே அவங்க இறங்கக்கூடாது. ஆட்சி உச்சம் ஓகே மூலத்திரிகோணம் திக்பலம் இந்த அமைப்பில் இருக்கும்போது அது வந்து யோகத்தை தரும். சுபகிரகங்களாக இருந்தால் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறுவது கூடாது. அவங்க வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னுல ஆட்சி பெறுவது நல்லது. ஓகேங்களா? இப்போ ஒரு சில கிரகங்களுக்கு ரெண்டாம் இடமும் வரும், மூணாம் இடமும் வரும். அப்படிப்பட்ட கிரகங்கள் மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருப்பது நல்லது. ரெண்டாம் இடத்தை அது பாதிக்காது. ஆனா ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் செவ்வாய் சனியெல்லாம் ஆட்சி பெறும்போது அந்த வீட்டுல ஏதாவது ஒரு தன்மையை கொடுக்கும்.
இந்த அதாவது தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயங்களோ, மற்ற பொருளாதார சார்ந்த விஷயங்களோ, அதே மாதிரி சுய வருமானம், தன்னுடைய பேமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து உழைச்ச ஊதியம் வந்து நம்ம கிடைக்காத ஒரு தன்மை. இதில் ஏதாச்சும் ஒரு அமைப்பு ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் சனி இருக்கும்போது தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய பேச்சு மற்றவங்களுக்கு வந்து இனிமையாக இருக்காது, அது மற்றவங்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு சில பேச்சுகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். மெயினாக செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கத்தரிச்சு பேசக்கூடிய தன்மை இருக்கும். எடுத்தெறிஞ்சு பேசுறது, விட்டு கொடுக்காம பேசுறது, நம்ம பிடிச்ச முயலுக்கு ரெண்டு கால் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய அந்த தன்மை, இதெல்லாமே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது. அதே மாதிரி சனி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வள வள கொல கொலன்னு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்துல தனித்த புதன், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் வளர்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரன் இவங்கெல்லாம் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு வாழ்க்கை முறை அமையும். இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்க திருமணம் செய்யற காலம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலத்துல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசை புத்தி வரக்கூடாது. ஒருவேளை வந்தா அந்த கிரகங்கள் பாவர்களோட சம்பந்தம் பெறக்கூடாது. சுபருடைய சம்பந்தம் ஏற்பட்டால் அந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாதிப்பு பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அங்க மனசுல வைக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி திருமணத்திற்கு பிறகு கேது திசை வருவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது இப்போ புதன் திசையில திருமணம் செய்றீங்க, புதன் திசையில கடைசி புத்தியில நீங்க வந்து திருமணம் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? அப்போ நீங்க வந்து புதன் திசையில சனி புத்தியில திருமணம் செய்றீங்க அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை கேது தசை. அந்த ஏழு வருஷம் நமக்கு கொஞ்சம் நியூட்ரலாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த இந்த வெளிநாடு போகிறது, வெளிமாநிலங்கள் போகிறது, கணவன் மனைவி இடையில ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் கொஞ்சம் பிரிந்து வாழக்கூடிய தன்மை, இதெல்லாம் இந்த கேதுவுடைய தன்மை தரும். எல்லாருக்குமே தருமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தராது. அறுபது சதவீதம் இதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு அந்த கேது அமர்ந்த வீட்டின் அதிபதி சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் சுப பலனாக தரும், அசுப ஆதிபத்தியம் பலன் பெற்றிருந்தால் அசுப பலனாக தரும். இதையும் நம்ம வந்து கணக்குல கொள்ளணும், ஓகேங்களா? ஏன்னா இந்த திருமணத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படித்த ஒரு நல்ல படித்தவங்களே, ஒரு ஆசிரியர் பள்ளி கல்வித்துறையில இருக்கிறவங்களே அவங்களே கூட பத்து பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் செய்கிறாங்க சார். அதெல்லாம் ஒரு காலத்துக்கு ஓகேயா இருந்துச்சுங்க சார். நீங்க கல்யாணம் பண்ணும்போது ஓகேங்க சார், நான் கல்யாணம் பண்ணும்போது ஓகேங்க சார். இன்னைக்கு இருக்கிற அமைப்பெல்லாம் அப்படி இல்லைங்க சார். காலையில திருமணம் செஞ்சு மாலையில ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை ஆகுது சார். அஞ்சு வருஷம் லவ் பண்றாங்க சார், திருமணம் பண்றாங்க, ரெண்டே மாசத்துல பிரியிறாங்க சார். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட அட்லீஸ்ட் உங்க ஜாதகத்தை எடுத்து ஒரு அரை மணி நேரமாவது ஆய்வு செஞ்சு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது உங்களுக்கான அந்த ப்ரிடிக்ஷன் கொடுக்கணும். லக்னம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்கு, ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி எப்படி இருக்கு, தைரியம் வீரியம் அடுத்த தலைமுறை கொடுக்கக்கூடிய அந்த வீரியஸ்தானம் நல்லா இருக்கு, நாலாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம். சுகஸ்தானம் நல்லா இருக்கு. வீடு மனை வாங்க, இந்த பொண்ணு போய் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம், இந்த பையனை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஐந்தாம் இடம் உங்களுடைய புத்திரஸ்தானம். உங்களுடைய புத்திரர் வந்து நல்ல புத்திரராக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய சப்போர்ட் எந்த அளவு இருக்கு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சொல்லணும். ஆறாம் அதிபதி கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, பிரிவு, பயம், இதை சார்ந்த ஆறாம் இடத்தினுடைய தன்மை எப்படி இருக்கு ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையுமே அதை பொருத்தி பார்க்கணும். ஏழாம் இடம் ரெண்டு பேருடைய ஏழாம் இடத்தின் அதிபதியும் சுபருடைய வீட்டிலேயோ அல்லது அந்த லக்கணத்துக்கு சுவருடைய அமைப்புலையோ இருக்கும்போது, நட்சத்திர வலுவிலையோ அல்லது சேர்க்கையிலையோ பார்வையிலையோ இருக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கம் கண்டிப்பாக தரும். இந்த வாழ்க்கையில உங்களுக்கு அந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். எட்டாம் அதிபதி மரணத்தை குறிக்கும், நம்மளுடைய மனைவியுடைய குடும்பத்தை குறிக்கும் அல்லது கணவருடைய குடும்பத்தை குறிக்கும். இந்த எட்டாம் இடத்துல வந்து பாவர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனைவி குடும்பத்துக்கும் கணவர் குடும்பத்துக்கும் ஒரு ஒரு ஒட்டுதல் உறவு இல்லாமலே போயிடும். இந்த தனித்து வாழக்கூடிய அந்த தன்மையை வந்து இங்க இந்த எட்டாம் இடத்துல கிரகம் கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், மனைவியால் வருமானம் இல்லை எட்டாம் இடம் கொடுக்கும். இப்படி ஒன்பதாம் இடம் வந்து எல்லா பாக்கியங்களும் ஒன்பதாம் இடம். லைஃப்ல நமக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயம் சக் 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 சக்னு அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்குன்னா ஒன்பதாம் இடம் வேணும். பெயர் புகழ் பாக்கியம் கிடைக்கணும், தகப்பனாரால நமக்கு ஆதாயம் வேணும், ஒன்பதாம் இடம் வேணும். ஆனா இந்த மூணாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மனைவிக்கு மூணாம் மூணாம் இடம் வரும். ஒன்பதாம் இடம் வந்து மனைவிக்கு மூணாம் இடம். அப்ப நம்ம குழந்தையாளோட எப்படி இருப்போம், மனைவியோட இளைய சகோதரத்தோட நம்ம எப்படி இருப்போம், அவங்களுக்கு நமக்கு இருக்கிற உறவு உறவு எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம ஒண்ணு விடாம செக் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் மனைவியுடைய ஆஹ் ஏழாம் இடத்துக்கு அது நாலாம் இடமா வரும். மாமியாருக்குரிய ஸ்தானம், மாமியாருக்கு நமக்கு எப்படி இருக்கும், ஒத்து போகுமா ஒத்து போகாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்கணும். மாமியாருக்கு நமக்கு ஒத்து போனா என்ன போகாட்டி என்ன, நமக்கு தேவை நம்மளுடைய மனைவி தானே. அந்த இருந்த இருந்த போதில் அதை நம்ம வந்து பார்க்கணும். நிறைய பேர் வந்து மாமியாருடைய சப்போர்ட்ல நிறைய பேர் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஜாதகம் போட்டேன், நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. மாமியார் மிகப்பெரிய அளவுல மருமகன் சப்போர்ட் பண்றாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல பதினோராம் அதிபதி பதினோராம் அதிபதினா அங்க ரெண்டாவது மனைவிக்கு வாய்ப்பு இருக்கா, பெரிய லாபம் இருக்கா, மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு, யோக பாவங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பதினோராம் பாவம் சொல்லும். பதினோராம் இடத்தை பார்க்கணும். பன்னிரெண்டாம் இடம் நாலு செவத்துக்குள்ளார நடக்கக்கூடிய அந்த தாம்பத்தியத்தினுடைய அளவு, அந்த வீரியத்தினுடைய அமைப்பு, அந்த சிற்றின்பம் பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாம் எப்படி இருக்கும், எவ்வளவு விரயமாகும் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து பன்னிரெண்டாம் இடத்தை எடு வச்சு எடுக்கணும். அப்போ இப்படி பன்னெண்டு பாவங்களை நீங்க வந்து ஆய்வு செஞ்சு இந்த பையனோட பன்னெண்டு பாவமும் எப்படி இருக்கு, பொண்ணோட பன்னெண்டு பாவமும் எப்படி இருக்கு அப்படின்னு ஆய்வு செய்யணும். இந்த ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சாம் அதிபதி தசை வருதா, நாலாம் அதிபதி தசை வருதா, ஏழாம் அதிபதி தசை வருதா, ஒன்பதாம் அதிபதி தசை வருதா, ரெண்டாம் அதிபதி தசை வருதா, பன்னெண்டாம் அதிபதி தசை வருதா, எட்டாம் அதிபதி தசை வருதா, ரெண்டு பேருக்கு தசா சந்தி இருக்குதா, இவங்களுக்கு அவங்களுக்கு தசா சந்தி வந்தா அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கிரகங்களுடைய நிலைமை என்ன, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை நீங்க ஆய்வு செய்யாம திருமணத்துக்கு வந்து நீங்க ஒரு முடிவை எடுக்க முடியாது.
அப்போ இவ்வளோ ரகசியங்கள் வந்து இந்த திருமண பந்தத்துக்குள்ளார இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு சந்தேகம், சார் எனக்கு ஏழாம் அதிபதி ராசியில நீச சார், அம்சத்துல ஆட்சி உச்சம் அடைஞ்சிருக்கு. நல்லது சார், நல்ல பலன் தான். ஓகேங்களா? சுப கிரகமாக இருக்கும் போது அது நல்லதுதான், பாவ கிரகமாக இருக்கும்போது நல்லதுதான். எப்படி இருந்தாலும் அம்சத்துல ஒரு கிரகம் சுப வர்க்கம் பெறுவதும் நல்ல, அந்த நீங்க கேட்கிற சந்தேகத்துக்கு ஆட்சி உச்சம் பெறுவதும் மிகப்பெரிய ஒரு யோகங்களை தரும். ஏன்னா ராசியை விட லக்ன ராசியை விட அம்சத்துல இருக்கக்கூடிய ராசியில ஒரு கிரகம் பலம் அடைஞ்சு நவாம்சத்துல ஒரு கிரகம் ஒரு கிரகம் பலம் அடைஞ்சிச்சுன்னா அந்த கிரகத்தின் தசை கண்டிப்பாக நம்மளை ஏமாற்றாது. முடிந்த வரைக்கும் நமக்கு யோகம் கொடுத்து தூக்கி கூடவே பார்க்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி அமைப்புகளை நீங்க வந்து மெயினா பார்த்துக்கணும். சரி, மெயின் ரோல் வந்து ராகு கேது. உங்களுடைய ஜாதகத்துல ராகு கேது எந்த பாவத்துல இருக்குன்னு சொல்லி பாருங்க. ராகு கேதுன்னா நம்ம தாத்தா பாட்டி, அவங்க வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சு டெபாசிட் பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா உங்களுக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நீங்க நல்லது டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பேர குழந்தைங்க டெஃபினட்டா நல்லா இருக்கும். அதனாலதான் ராகு கேது சனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ம கிரகம், கர்மத்தினோட அமைப்பை குறிக்கக்கூடிய கிரகம். ராகு கேது கர்ம கிரகம்னு கர்ம கண்ட்ரோல் யோகம்னு சொல்லி அது ஒரு கிர ஒரு ஒரு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ நம்மளோட ஆன்லைன் ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் இருக்கு, அதை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த கர்ம கண்ட்ரோல் யோகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பு ராகு கேது கொடுக்குறாங்க. சனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோமோ அதற்குரிய வகையில நமக்கு வந்து அவருக்கு வரக்கூடிய காலங்களில் தீர்ப்பு எழுதுவார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையை நேர்மையாகவும் நெறிமுறையாகவும் ஒழுக்கமாகவும், மெயினாக ஒழுக்கமாகவும் பண்பாடாகவும் இருந்த ஒரு ரஜினி ஒரு படத்துல பாட்டு பாட, ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை, நான் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லைங்கிற மாதிரி நீங்க வந்து நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் நீங்க வந்து வாழ்ந்துறீங்க அப்படின்னா ராகு கேதுக்கள் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்புல அமர்ந்து அந்த குழந்தையுடைய ஜாதகத்துல வேலை, திருமணம், உடல் நலம், பணம், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இப்படி பலதர பலத பலதரப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்கி அந்த ராகு கேதுகளும் நம்மளுடைய செவ்வாய் சனியும் உங்களுடைய ரெண்டாம் இடமும் ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவம் மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பில் இருந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து இந்த திருமணங்கிற ஒரு பந்தத்துல ஒரு பிரச்சனையை தராம ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அதுக்காக அந்த உறவுகளால நமக்கு ஒரு பிரிவு ஏற்படுறது, அந்த உறவுகளால ஒரு அசிங்கம் அவமானம் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா தரவே தராதுன்னு சொல்லி அழகான இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை கண்களுக்கும் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.